ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. பாம்புக்கடியிலிருந்து மீட்புதவி. பாலா சாஹிப் மிரிகர், பாபு சாஹிப் பூட்டி, அமீர் சக்கர், ஹேமந்த் பந்த் பாம்புகளை கொல்வதை பற்றி பாபாவின் கருத்து. முன்னுரை. பாபாவை எங்கனம் தியானிப்பது? கடவுளின் தன்மையையோ ரூபத்தையோ ஆழ்ந்தறிய யாராலும் இயலாது. வேதங்களும் ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனும் கூட அதை முழுமையாக விவரிக்க இயலவில்லை. கடவுளின் ரூபத்தை தரிசிக்கவும் அறியவும் அடியவர்களால் மட்டுமே இயலும். ஏனெனில் அவர்தம் பாதங்கள் மட்டுமே அவர்களுடைய மகிழ்ச்சிக்குரிய ஒரே வழி என்பதை அவர்கள் அறிவார்கள். வாழ்க்கையின் உச்ச உயர் லட்சியத்தை அடைய அவர்தம் பாதங்களை தியானிப்பதை தவிர அவர்களுக்கு வேறெவ்வித வழியும் தெரியாது. ஹேமந்த் பந்த் தியானத்திற்கும் பக்திக்கும் ஒரு எளிய வழியை பின்வருமாறு தெரியப்படுத்துகின்றார். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறையின் பதினைந்து நாட்கள் சிறிது சிறிதாக கழிவுறுவதைப் போன்றே சந்திரனது ஒளியும் அதே நுட்ப அளவில் தேய்வடைகிறது. அமாவாசையன்று நாம் சந்திரனையே பார்க்க முடிவதில்லை, அதனது ஒளியையும் பெறுவது இல்லை. எனவே வளர்பிறை நாட்கள் தொடங்கும் போது மக்கள் சந்திரனை காண்பதில் மிகவும் ஆவலாக இருக்கிறார்கள். முதல் நாள் அது தெரிவதில்லை, இரண்டாம் நாளும் கூட அது தெளிவாக தெரிவதில்லை. பின்னர் மரத்தின் இரண்டு கிளைகளுக்கு நடுவில் உள்ள திறப்பிலிருந்து அந்த சந்திரனை பார்க்கும்படி மக்கள் கேட்கப்படுகிறார்கள். அவர்களும் ஆர்வத்துடனும் ஒரே கவனத்துடனும் நோக்கும்போது தூரத்தில் உள்ள அவ்விளம் பிறை அவர்களின் காட்சி எல்லைக்கு எட்டுவதை அவர்கள் பேருவகையுடன் காண்கிறார்கள். இந்த வழிக்குறைப்பை தொடர்ந்தே நாம் பாபாவின் ஒளியை காண முயல்வோம். பாபாவின் தோற்ற அமைப்பை காணுங்கள். அது எவ்வளவு அருமையாக இருக்கிறது. அவர் அட்டனக்காலிட்டு அமர்ந்திருக்கிறார். வலது கால் இடது முழங்கால் மேலும் இடது கையின் விரல்கள் வலது பாதத்திலும் படரப்பட்டிருக்கின்றன. வலது கால் பெருவிரலில் அவர்த்தம் இரண்டு கை விரல்கள் ஆள்காட்டி விரலும் நடுவிரலும் படர்ந்திருக்கின்றன. இத்தோற்ற அமைப்பால் பாபா குறிப்பிடுவதாக தோன்றுவதாவது, நீ எனது ஒளியை காண விரும்பினால் அகங்காரமற்றவனாகவும் மிக மிக பணிவுடனும் இரு. எனது கால் பெருவிரலை இரண்டு கிளைகள் வழியாக தியானிப்பாயாக. அதாவது சுட்டு விரல் நடுவிரல் ஆகியவற்றிடையே. அதன்பின் நீ எனது ஒளியை காண இயலும். இதுவே பக்தியை அடைய மிக மிக எளிய வழி. சில கணங்கள் நாம் பாபாவின் வாழ்க்கையை நோக்குவோம். பாபாவின் வாசத்தால் ஷீரடி ஒரு புண்ணிய கஷேத்திரமாக மாறியது. எல்லா திசைகளிலிருந்தும் மக்கள் அங்கே கூட தொடங்கினார்கள். ஏழைகளும் பணக்காரர்களும் ஒன்றுக்கு மேலிட்ட பல வகைகளால் ஏதோ ஒரு ரூபத்தில் நன்மையடைய தொடங்கினார்கள். பாபாவின் எல்லையற்ற அன்பையும் அவரின் வியத்தகு இயற்கையான ஞானத்தையும் அவரின் சர்வ வியாபக தன்மையையும் யாரே விவரிக்க இயலும்? இவைகளுள் ஒன்றையோ அல்லது அனைத்தையுமோ யார் அனுபவிக்க வல்லரோ அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
சில நேரங்கள் பாபா நீண்ட நேரம் மௌனம் அனுஷ்டித்தார். அது ஒரு வகையில் பிரம்மத்தை பற்றி அவரின் நீண்ட விளக்கம். மற்ற சில நேரங்களில் தமது அடியவர்களால் சூழப்பட்டு உணர்ச்சிகளின் திரள், ஆனந்தம் இவைகளின் அவதாரமாக தோன்றினார். சில நேரங்களில் அவர் உருவக கதையால் பேசினார். மற்ற சில நேரங்களில் தமாஷுக்கும் நகைச்சுவைக்கும் அதிக இடம் கொடுத்தார். சில நேரங்களில் அவர் முழுவதும் ஐயமின்றியும் சில நேரங்களில் சீற்றம் கொண்டவர் போலும் தோன்றினார். சில சமயங்களில் தமது நீதியை ரத்தின சுருக்கமாக சொன்னார். வேறு சில சந்தர்ப்பங்களில் அதை பற்றி நெடிய விவாதம் நடத்தினார். பல சமயங்களில் அவர் மிகவும் வெளிப்படையாக இருந்தார். இவ்வாறாக அவர் பலருக்கும் வெவ்வேறு விதமான செயல்துறை கட்டளைகளை அவரவர்களின் தேவைகளுக்கேற்ப அளித்தார். எனவே அவர் வாழ்க்கையானது அறிவால் அறிந்து கொள்ள இயலாதது, நமது மனதின் எல்லைக்கு அப்பாற்பட்டது, நமது புத்தி சாதுரியத்தையும் மொழிகளையும் கடந்தது. அவரது முகத்தை பார்க்க, அவருடன் பேச, அவரது லீலைகளை கேட்க இருக்கும் நமது பேரார்வமானது திருப்தி செய்யப்படவே இல்லை என்றாலும் நாம் மகிழ்ச்சியால் நிரம்பி வழிகின்றோம். மழையின் துளிகளை நாம் எண்ணிவிடலாம், காற்றை தோல் பையினுள் அடைத்து விடலாம். ஆனால் அவரது லீலைகளை யாரே அளக்க முடியும்? அவைகளில் ஒரு பண்பு கூற்றினை பற்றி இங்கே நாம் கூறுகிறோம். எங்கனம் எதிர்பார்த்திருந்த முன்னால் அறியப்பட்டிருந்த பக்தர்களின் பேராபத்துக்கள் உரிய நேரத்தில் எச்சரிக்கப்பட்டு தவிர்க்கப்பட்டன என்பதை காண்போம். பாலாசாஹிப் மிரிக்கர். கோபர்காவனின் மம்பலத்தாரான பாலாசாஹிப் மிரிக்கர் சிதலிக்கு சுற்றுப்பயணமாக சென்று கொண்டிருந்தார். வழியில் அவர் ஷீரடிக்கு சாய்பாபாவை பார்க்க வந்தார். மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் வீழ்ந்து பணிந்ததும் உடல் நலம் மற்றும் வேறு விஷயங்கள் பற்றிய வழக்கமான உரையாடல் துவங்கியது. பாபா எச்சரிக்கை குறிப்பு ஒன்றை விடுத்தார். உங்களுக்கு நம்முடைய துவாரகமாயை தெரியுமா? பாலா சாஹிப்புக்கு இது புரியாததால் அவர் அமைதியாய் இருந்தார். பாபா தொடர்ந்து, நீங்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் இதுவே நமது துவாரகமாயி. தனது மடியில் அமரும் குழந்தைகளின் எல்லா ஆபத்துக்களையும் கவலைகளையும் அவள் தடுத்து விலக்குகிறாள். இந்த மசூதி மாயி மிகவும் கருணை உள்ளவள். அவள் எளிய பக்தர்களின் தாய். அவர்களை பேராபத்துகளிலிருந்து அவள் பாதுகாக்கின்றாள். ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரே முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்துவிடும். அவளது நிழலில் இளைப்பார்வோர் பேரானந்தம் எய்துகின்றனர் என்றார். பின்னர் பாபா அவருக்கு உதியை அளித்து தமது பாதுகாக்கின்ற கரங்களை அவர் தலையில் வைத்தார். பாலாசாஹிப் புறப்பட போகும்போது அத்தருணத்தில், உங்களுக்கு லம்பா பாபாவை தெரியுமா? அதாவது பாம்பை என்றார். பின்னர் இடதுகை முட்டியை மூடிக்கொண்டு வந்து தமது இடத்து புயத்தை பாம்பின் படத்தை போன்று ஆட்டிக்கொண்டு அவர், அவன் எவ்வளவு பயங்கரமானவன், ஆனால் துவாரகமாயின் குழந்தைகளை அவன் என்ன செய்ய முடியும்? துவாரகமாயியானவள் பாதுகாக்கும் போது பாம்பு என்ன செய்ய முடியும் என்று கூறினார். இவை அனைத்திற்கும் பொருள் மிரிகருக்கு அது பற்றிய சுட்டு குறியீடு ஆகியவற்றை தெரிந்து கொள்ள அங்கு பிரசன்னமாயிருந்த அனைவரும் ஆவலாயிருந்தனர்.
ஆனால் ஒருவருக்கும் இதை பற்றி பாபாவிடம் கேட்க துணிவில்லை. பின்னர் பாலா சாஹிப் பாபாவை வணங்கிவிட்டு ஷாமாவுடன் மசூதியை விட்டு புறப்பட்டார். பாபா ஷாமாவை திரும்ப அழைத்து பாலா சாஹிப்புடன் கூட செல்லும்படியும் சிதலி சுற்றுலாவை மகிழ்ந்து அனுபவிக்கும்படியும் கூறினார். ஷாமா பாலா சாஹிப்பிடம் வந்து பாபாவின் விருப்பப்படி தாமும் அவருடன் வருவதாக கூறினார். அது அசௌகரியமாயிருக்கும், ஆதலால் அவர் வரவேண்டியதில்லை என்று பாலா சாஹிப் கூறினார். ஷாமா பாபாவிடம் திரும்பி வந்து பாலா சாஹிப் தம்மிடம் கூறியதை தெரிவித்தார். அப்பொழுது பாபா, நன்று, போகாதே, நாம் நல்லவற்றையே தெரிவிக்க வேண்டும், நன்மையே செய்ய வேண்டும், எதுதானென்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதுவே நிச்சயம் நடந்தேறும் என்று கூறினார். இதற்கிடையில் பாலா சாஹிப் இதை பற்றி மீண்டும் சிந்தித்து ஷாமாவை கூப்பிட்டு தன்னுடன் வரச் சொன்னார். பின்னர் ஷாமா மீண்டும் பாபாவிடம் சென்று அவரிடம் விடைபெற்றுக் கொண்டு பாலா சாஹிப்புடன் ஒரு குதிரை வண்டியில் புறப்பட்டார். அவர்கள் சிதலிக்கு இரவு ஒன்பது மணிக்கு போய் சேர்ந்தார்கள். மாருதி கோவிலில் தங்கினார்கள். அலுவலகத்தைச் சேர்ந்தவர்கள் வரவில்லை ஆதலால் அவர்கள் கோவிலேயே பேசிக்கொண்டும் அரட்டை அடித்துக் கொண்டும் அமர்ந்திருந்தனர். பாலா சாஹிப் பாயின் மீது அமர்ந்து செய்தித்தாள் படித்துக் கொண்டிருந்தார். அவரது மேல் வேட்டி இடுப்பின் மீது போடப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியில் ஒரு பாம்பு கவனிக்கப்படாமல் அமர்ந்து கொண்டிருந்தது. அது ஒரு சலசல சத்தத்துடன் நகர்ந்தது. பியூனுக்கு கேட்டது. அவன் ஒரு விளக்கு கொண்டு வந்து பாம்பை பார்த்துவிட்டு பாம்பு பாம்பு என்று அபாய குரல் எழுப்பினான். பாலா சாஹிப் திகிலடைந்து நடுங்கத் தொடங்கினார். ஷாமாவும் திகைத்தார். பின்னர் அவரும் மற்றவர்களும் சந்தடி செய்யாமல் தடிகளையும் குச்சிகளையும் எடுத்து வந்தனர். பாம்பு மெதுவாக இடுப்பை விட்டு கீழிறங்கி பாலா சாஹிப்பை விட்டு அப்பால் செல்லத் தொடங்கியது. அது உடனே கொல்லப்பட்டது. இவ்விதமாக பாபாவின் தீர்க்க தரிசனத்தினால் அறிவித்திருந்த பேராபத்து தடுக்கப்பட்டது. பாலா சாஹிப்புக்கு பாபாவிடம் உள்ள அன்பு மிகவும் ஆழமாக உறுதி செய்யப்பட்டது. பாபு சாஹிப் பூட்டி. நானா சாஹிப் டேங்லே என்னும் ஒரு பெரிய ஜோசியர் ஒருவர் அப்பொழுது ஷீரடியிலிருந்த பாபு சாஹிப் பூட்டியிடம் ஒரு நாள், இந்நாள் தங்களுக்கு ஒரு அமங்கல நாள், தங்களது உயிருக்கு ஆபத்து இருக்கிறது என்று கூறினார். இது பாபு சாஹிப்பை இருப்பு கொள்ளாமல் செய்தது. அவர் வழக்கம்போல் மசூதிக்கு வந்தபோது பாபா பாபு சாஹிப்பிடம், இந்த நானா என்ன கூறுகிறார்? அவர் உமக்கு மரணம் என்று ஜோசியம் கூறுகிறார். நன்று, நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவரிடம் தைரியத்துடன் சொல்லுங்கள், எங்கனம் சாவு கொல்கிறது என்பதை காண்போம் என்று கூறுங்கள் என்று கூறினார் பாபா. பாபு சாஹிப் பிறகு மாலை நேரத்தில் இயற்கை கடன்களை செய்து முடிப்பதற்காக தனி இடத்திற்கு சென்றார். அங்கு ஒரு பாம்பை கண்டார். அவரது சேவகன் அதை கண்டு அதை அடிப்பதற்காக ஒரு கல்லை எடுத்தான். பாபு சாஹிப் ஒரு பெரிய தடியை எடுத்து வரும்படி கூறினார். வேலையாள் தடியுடன் வரும் முன்பே பாம்பு நகர்ந்து சென்று எங்கோ மறைந்து விட்டது. பாபாவின் அஞ்ச வேண்டாம் என்ற மொழிகளை பாபு சாஹேப் மகிழ்வுடன் நினைவு கூர்ந்தார். அமீர் சக்கர்.
அமீர் ஷக்கரின் சொந்த ஊர் கோபர்காவன் தாலுகாவைச் சேர்ந்த கொரலா என்னும் கிராமம். அவர் இறைச்சி விற்கும் ஜாதியைச் சேர்ந்தவர். அவர் பாந்திராவில் கமிஷன் ஏஜென்ட்டாக வேலை செய்தார். அங்கு மிகவும் பிரசித்தமானவர். அவர் ஒரு முறை கீழ்வாதத்தால் கஷ்டப்பட்டார். அது அவருக்கு மிகுந்த கவலையை அளித்தது. அப்போது அவர் கடவுளை நினைவு கூர்ந்தார். தனது தொழிலை விட்டுவிட்டு ஷீரடிக்கு வந்து தனது பிணியிலிருந்து தன்னை விடுவிக்கும்படி பாபாவை வேண்டிக் கொண்டார். பாபா அவருக்கு சாவடியில் தங்க இடம் அமர்த்தி கொடுத்தார். சாவடி ஈரம் நிரம்பியதாகவும் சுகாதாரமற்ற இடமாகவும் அத்தகைய நோயாளி தங்குவதற்கு ஏற்றதாய் இல்லாமலும் இருந்தது. கிராமத்தில் உள்ள மற்ற எந்த இடமும் அல்லது கொரலா கிராமமே கூட அவர் தங்குவதற்கு இன்னும் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் பாபாவின் மொழிகளே இதை தீர்மானிக்கின்றன. காரணக்கூறும் சிரேஷ்டமான மருந்து. பாபா அவரை மசூதிக்கு வர அனுமதிக்கவில்லை. ஆனால் சாவடியிலேயே நிலைநிறுத்தி தங்க வைத்தார். அங்கே அவருக்கு பெரும் நன்மை விளைந்தது. பாபா சாவடி வழியாக ஒவ்வொரு நாள் காலையும் மாலையும் கடந்து சென்றார். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஊர்வலமாக சென்று அங்கு துயின்றார். எனவே அமீர் பாபாவின் தொடர்பை மிகவும் எளிதாக அடுத்தடுத்து பெற்றார். அமீர் அங்கு ஒன்பது மாதங்கள் முழுமையாக தங்கியிருந்தார். பின்னர் எப்படியோ அந்த இடத்தில் அவருக்கு வெறுப்பு ஏற்பட்டது. எனவே ஒரு நாள் ஒருவரும் அறியாமல் அந்த இடத்தை விட்டு அகன்றார். கோபர்காமனுக்கு வந்து அங்கு தர்மசாலையில் தங்கினார். அப்பொழுது முதுமையான இறந்து கொண்டிருக்கும் பக்கீர் ஒருவர் அவரிடம் தண்ணீர் கேட்டார். அமீர் அதை கொண்டு வந்து அவரிடம் கொடுத்தார். அவர் அதை அருந்திய உடனேயே மரணமடைந்தார். அமீர் இக்கட்டான நிலையை அடைந்தார். அவர் சென்று அதிகாரிகளிடம் இது பற்றி தெரிவிப்பாராகில் அவரே முதல் தகவல் அளித்தவராதலாலும் தகவலும் அவருடையது மட்டுமேயானதாலும் அது குறித்து அவர் சிறிதளவாவது அறிந்திருப்பதனாலும் அவரே மரணத்துக்கு பின் பொறுப்பாகப்படுவார் என்று நினைத்தார். பாபாவிடம் விடைபெற்றுக் கொள்ளாமல் ஷீரடியை விட்டு வந்ததை பற்றி தமது செய்கைக்காக அவர் நனி இறங்கி பாபாவை வேண்டிக் கொண்டார். அவர் பின்னர் ஷீரடிக்கு திரும்ப தீர்மானித்தார். அதே இரவு வழிநெடுக பாபாவின் பெயரை நினைவு கூர்ந்து கொண்டும் உச்சரித்து கொண்டும் பொழுது விடுவதற்குள் ஷீரடிக்கு திரும்ப ஓடி வந்து விட்டார். கவலையிலிருந்து விடுபட்டவரானார். பாபாவின் பரிபூர்ண விருப்பத்திற்கும் ஆணைகளுக்கும் இணங்க சாவடியிலேயே தங்கியிருந்தார். குணப்படுத்தவும் பட்டார். ஒரு நாள் நள்ளிரவு பாபா, ஓ அப்துல், ஏதோ ஒரு பிசாசு ஜந்து என் படுக்கையின் பக்கங்களில் மோதிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னார். அப்துல் விளக்குடன் வந்தான். பாபாவின் படுக்கையை சோதித்தான். ஆனால் அவன் ஒன்றையும் காணவில்லை. பாபா அவனை எல்லா இடங்களையும் கவனத்துடன் பார்க்கும்படி கூறி தமது சட்காவை தரையை நோக்கி அடிக்கத் தொடங்கினார். இந்த லீலையை கண்டு ஏதாவது பாம்பு அங்கே வந்திருப்பதாக பாபா சந்தேகப்பட்டிருக்க வேண்டும் என்று அமீர் நினைத்தார். நீண்ட நாள் பழக்கத்தின் காரணமாக பாபாவின் மொழிகளுக்கும் செயல்களுக்கும் அமீர் பொருள் தெரிந்து கொள்ள வல்லவராயிருந்தார். பாபா அமீரின் மெத்தைக்கு அருகில் ஏதோ அசைந்து கொண்டிருப்பதை பார்த்தார். அப்துல்லை விளக்கை கொண்டு வரும்படி சொன்னார். அவன் அதை கொணர்ந்ததும் அங்கு ஒரு பாம்பு தன் தலையை மேலும் கீழும் அசைத்துக் கொண்டு சுருட்டி கொண்டு கிடப்பதைக் கண்டான். அதன் பின்னர் பாம்பு உடனே அடித்துக் கொல்லப்பட்டது. இவ்வாறாக பாபா குறித்த நேரத்தில் எச்சரிக்கை கொடுத்து அமீரை காப்பாற்றினார். ஹேமந்த் பந்த் தேளும் பாம்பும்.
பாபாவின் பரிந்துரையின் பேரில் காக்கா சாஹிப் தீக்ஷத் தினந்தோறும் ஏக்நாத் மகாராஜின் இரண்டு நூல்களை பாராயணம் செய்து வந்தார். அதாவது பாகவதமும் பாவார்த்த ராமாயணமும். அவைகள் பாராயணம் செய்யப்படும் போது கேட்டுக்கொண்டிருந்த நல்ல அதிர்ஷ்டம் பெற்ற மக்களில் ஹேமந்த் பந்தும் ஒருவர். தமது தாயாரின் அறிவுரையின்படி ஹனுமான் ராமரின் பெருமையை சோதிக்கும் கட்டம் படிக்கப்பட்ட போது அனைவரும் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் போன்று கேட்பதில் மூழ்கியிருந்தனர். ஹேமந்த் பந்தும் அவர்களுள் ஒருவர். அப்பொழுது ஒரு பெரிய தேள், அது எங்கிருந்து வந்ததென்று யாரும் அறியவில்லை, ஹேமந்த் பந்தின் வலது தோள் மீதிருந்த துண்டின் மீது தாவியது. முதலில் அது கவனிக்கப்படவில்லை. ஆனால் கடவுள் தமது கதைகளை ஆர்வத்துடன் கேட்பவர்களை பாதுகாக்கிறார். எனவே ஹேமந்த் பந்த் தற்செயலாக திரும்பிய போது பெரிய தேளை தோள் மீது கண்டார். அது மரண அமைதியுடன் இருந்தது. இந்த பக்கமோ அந்த பக்கமோ சிறிதும் அசையவில்லை. அதுவும் பாராயணத்தை கேட்டு மகிழ்வது போன்றே தோன்றியது. பின்னர் ஹேமந்த் பந்த் கடவுளின் அருளால் அவையோரை தொந்தரவு செய்யாமல் வேட்டியின் இரு முனைகளையும் எடுத்து தேளை உள்ளே மடித்து கொண்டார். பின்னர் வெளியே சென்று அதை தோட்டத்தில் எறிந்தார். மற்றுமொரு சந்தர்ப்பத்தின் போது ஒரு நாள் சிலர் காக்கா சாஹிப் வாதாவின் மாடியில் அந்தி சாய்வதற்கு சிறிதே முன்பாக உட்கார்ந்து கொண்டிருந்தனர். அப்பொழுது ஒரு பாம்பு ஜன்னல் நிலையிலுள்ள துவாரத்தின் வழியாக ஊர்ந்து வந்து சுருட்டி கொண்டு அமர்ந்தது. விளக்கு ஒன்று கொண்டு வரப்பட்டது. முதலில் அது மிரட்சி அடைந்த போதும் அமைதியாக அமர்ந்து தலையை மேலும் கீழும் அசைத்துக் கொண்டிருந்தது. பின்னர் பலர் கம்புகளுடனும் தடிகளுடனும் ஓடி வந்தனர். அது ஒரு இடக்கமுடக்கான இடத்தில் அமர்ந்து கொண்டு இருந்தமையால் ஒரு அடியும் அதன் மீது படவில்லை. மனிதர்களின் சப்தங்களை கேட்டு பாம்பு தான் வந்த துவாரம் வழியாகவே விரைவாக திரும்பி சென்று விட்டது. பின்னர் அங்கிருந்த அனைவரும் கவலையை விடுத்தனர். பாபாவின் கருத்து. முக்தாராம் என்ற ஒரு பக்தர் அந்த வாயில்லா ஜீவன் தப்பிச் சென்றது நல்லது என்று கூறினார். ஹேமந்த் பந்த் பாம்புகள் கொல்லப்படவே வேண்டும் என்று கூறி அவருக்கு சவால் விட்டார். முன்னவர் பாம்பு போன்ற ஜந்துக்கள் கொல்லப்படக்கூடாது என்றும் பின்னவர் கொல்லப்பட வேண்டும் என்றும் இருவருக்கும் இடையே சூடான விவாதம் நடந்தது. இரவு வந்ததும் விவாதம் எந்தவித முடிவுமின்றி முடிவடைந்தது. மறுநாள் இது பாபாவிடம் தெரிவிக்கப்பட்டது. பாபா தமது தீர்மானமான கருத்தை பின்வருமாறு தெரிவித்தார். தேளானாலும் பாம்பானாலும் கடவுள் எல்லா ராசி ஜீவராசிகளுக்குள்ளும் வசிக்கின்றார். அவரே இந்த உலகில் மிகப்பெரிய பொம்மலாட்டக்காரர். அனைத்து ஜீவராசிகளும் அவரின் ஆணைக்கு கீழ்ப்படுகின்றன. அவர் நினைத்தால் ஒழிய யாரும் எதுவும் பிறருக்கு தீங்கு செய்துவிட முடியாது. உலகம் அவரையே முழுவதும் சார்ந்திருக்கிறது. எவருமோ எதுவுமோ சுதந்திரமானவர்கள் அல்ல. எனவே நாம் கருணை கூர்ந்து எல்லா ஜீவராசிகளையும் நேசிக்க வேண்டும். துணிச்சல் வீரமுள்ள கொலைகளையும் சண்டைகளையும் விடுத்து பொறுமையாயிருக்க வேண்டும். கடவுளே அனைவரின் பாதுகாப்பாளர். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.